ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தி இளம்பிலை போலீற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை குஞ்சியில் வைத்தடி போற்றுகின்றேனடி. வணக்கம். இன்றைய பதிவு, இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, காரகோ பாவநாஸ்தி விதிகள் விதி விலக்குகள் என்னென்ன அப்படிங்கிறத நாம் தொடர்ச்சியாக இப்போ ஒவ்வொரு கிரகத்துக்கும் பார்த்துக்கிட்டு வரோம். சரிங்களா? அதாவது காரகோ பாவநாஸ்தி அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு காரக கிரகம் அந்த பாவத்துக்கு உண்டான காரகத்துல போய் உக்காந்தா அந்த பாவத்துக்கு உண்டான காரகத்தை வந்து செய்யாம அது பாவநாஸ்தியா ஆயிடும், அந்த காரக பாவநாஸ்தியா ஆயிடும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி. அதாவது என்னன்னா, நாம கிரகங்களுக்கு வந்து உறவு முறை கொடுத்துருக்கோம் இல்லைங்களா? சூரிய பகவானுக்கு என்ன கொடுத்துருக்கோம்? அப்பா, சந்திரனுக்கு அம்மா, செவ்வாய் சகோதரன், இப்படி மாதிரி வரிசையா கிரகங்களுக்கு வந்து உறவு முறை இவங்க இதுதான் அப்படின்னா, அந்த லக்னத்துக்கு வந்து லக்னத்துக்கும் நம்ம 4ஆம் இடம், 3ஆம் இடம், 5ஆம் இடம் ஒவ்வொரு ஸ்தானமா ஒவ்வொருத்துக்கும் நம்ம கொடுத்துட்டு வந்திருக்கோம் இல்லைங்களா? அந்த ஸ்தானத்துல போய் இந்த காரகர் போய் உக்காந்தானா அது காரகோ பாவநாஸ்தி ஆயிடும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட விதி இல்லைங்களா? அந்த விதியில வந்து விதி விலக்குகள் அதிகமா உண்டு அப்படிங்கிறத நாம இப்ப வந்து அது என்னென்ன அப்படிங்கிறத நாம தொடர்ச்சியா ஒரு பதிவா பார்த்துக்கிட்டு வரோம். இப்ப வந்து நான் சூரிய பகவானும் சந்திர பகவானும் செவ்வாய் பகவானும் பத்தி வரிசையா போட்டுட்டு இருக்கேன். இன்னைக்கு பதிவு வந்து குரு பகவான் பத்தி பார்க்குறோம். சரிங்களா? குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அவர் என்ன அவருக்குரிய காரகம் எல்லாம் என்னென்ன அப்படின்னா, முதல்ல முக்கியமா வந்து புத்திர காரகரா அவர் வருவார். சரிங்களா? அடுத்தது வந்து அவர் வந்து புத்திக்கு காரகரா வர்றாரு. ஞானம் புத்தி இருக்குங்களா, அதுக்கு வந்து காரகரா வருவார். உடல் நலத்துக்கு காரகரா வருவார். உத்தம குணம், யோகா பயிற்சி, ஆசிரியர் தொழில், செல்வாக்கு, உயர் அந்தஸ்துல இருக்கிறது, பணம், அப்புறம் தங்க நகை கடை வச்சிருக்காங்க இல்லைங்களா, அதுக்கும் காரகரா வருவார். அப்புறம் அறநிலை துறையில் இருக்கிறது, நிதித்துறை, மூளைக்கும் காரகரே குரு பகவான் ஆவார். வயிறு, உடல் சதையா குண்டா இருக்காங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கும் அவரே குரு பகவானே காரகரா வருவார். அடுத்தது வெள்ளம், இனிப்பு சுவை, சமஸ்கிருத மொழி, அதுக்கெல்லாம் காரகரா வருவார். பொருளாதார வளர்ச்சி, இதுக்கு எல்லாமே காரகரா வருவார். இன்னும் நிறைய இருக்குங்க, நான் கொஞ்சோண்டு சொன்னேன். சரிங்களா? இதுக்கெல்லாம் குரு பகவானே காரகரா வருவார். சரிங்களா? மெயினா உறவு நிலை காரகர் அப்படின்னு எடுத்துக்கிட்டா புத்திர காரகனா குரு பகவான் வருவார். அந்த புத்திர காரகன் வந்து நம்ம லக்னத்திலிருந்து 5ஆம் இடம் புத்திரஸ்தானம். இந்த புத்திரஸ்தானத்துல போய் அந்த குரு பகவான் வந்து அந்த காரகர் போய் உக்காந்தானா அதுதாங்க காரகோ பாவனாஸ்தி ஆயிடும். அவங்களுக்கு புத்திர பாக்கியமே எளிதாக கிடைக்காது, ரொம்ப சிரமம்.
ஒன்றும் கிடைக்காம கூட போயிடும். இந்த மாதிரியெல்லாம் ஜோதிட விதி உண்டுங்க. அப்படி இருந்தும் அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம் உண்டு அப்படிங்கிறது விதி விலக்கும் உண்டுங்க. அது என்ன அப்படிங்கிறதான் நாம இந்த பதிவில் பார்த்துக்கிட்டு வரோம். இப்போ இன்னைக்கு பார்க்குறது குரு பகவான். சரிங்களா? இப்போ ஐந்தாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அதுக்கும் அதிகமாக காரகமெல்லாம் இருக்குங்க. அது என்னென்ன காரகம் அப்படின்னா, ஐந்தாம் பாவகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது புத்திரஸ்தானம். சரிங்களா? இப்போ குருவுக்கு நான் காரகம் சொல்லிட்டேன், இந்த பாவத்துக்கும் நான் காரகம் சொல்றேன். சரிங்களா? ஐந்தாம் பாவகம் வந்து புத்திரஸ்தானம் ஆகும். சரிங்களா? தந்தையின் தந்தையை பத்தி சொல்றது, அதாவது நம்மளுடைய தாத்தா பத்தி பலன் எடுக்கணும் அப்படின்னா ஐந்தாம் பாவத்தை பத்தி தான் நம்ம ஐந்தாம் பாவத்துல இருந்து தான் அது அங்கிருந்து தான் நம்ம எடுப்போம், தந்தையின் தந்தை பத்தி. அதே போல தாய் மாமன் உறவு நிலை அவங்க எப்படி இருப்பாங்க அப்படிங்கறது ஐந்தாம் பாவத்துல இருந்து தான் எடுப்போம். அப்புறம் மறு ஜென்மத்துல வந்து நாம தமிழ் அறிவாற்றல் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதும் ஐந்தாம் பாவத்துல இருந்து தான் எடுப்போம். பூர்வ புண்ணிய ஸ்தானம், பஞ்சமஸ்தானம், புத்தி கூர்மை ஸ்தானம், இது எல்லாமே ஐந்தாம் இடத்துல இருந்தா எடுப்போம். சரிங்களா? இப்ப மெயினா எடுத்துக்கிட்டானா புத்திரஸ்தானம். சரிங்களா? ஐந்தாம் இடம், அந்த புத்திரஸ்தானத்துல இந்த காரகர் போய் உக்காந்தா அதுதான் காரகோ பாவனாஸ்தி ஆகும். இது ஜோதிட விதி. இதுல விதி விலக்கு என்ன அப்படிங்கிறத நம்ம வரிசையா பார்க்கலாம். சரிங்களா? அடுத்தது வந்து மெயினா அவர் வந்து குரு பகவான் வந்து புத்திரகாரகன் அப்படிங்கிற வரையிலேயே வந்து அவர் தனத்துக்கும் காரகர் அப்படிங்க ஆவறதுனால அவர் தனஸ்தானத்திலும் இருந்தானா, அதாவது லக்னத்திலிருந்து இரண்டாம் இடம் தனஸ்தானம் ஆகும் இல்லைங்களா? அந்த ரெண்டாம் இடத்துலையும் குரு பகவான் இருந்தானா அதுவும் காரகோ பாவனாஸ்தியில விதியில வருது. சரிங்களா? அப்படின்னு ஒரு விதி உண்டு. ஆனா அந்த இடத்துலையும் இருந்தாலும் அந்த பாதிப்பு கொடுக்காம அது ஒரு நல்ல வசதி வாய்ப்பு கொடுக்குற அமைப்பும் உண்டு அப்படிங்கிறத சேர்த்தியே நாம இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? புத்திரஸ்தானத்தையும் தனஸ்தானத்தையும் பத்தி சேர்த்து இந்த பதிவுல பார்க்கலாம். சரிங்களா? ஏன்னா குரு இரண்டுக்கும் முக்கியத்துவம் அதிகம் இல்லைங்களா? அதனால ரெண்டுமே சேர்த்து பார்க்கலாம். சரிங்களா? இப்போ வந்து குரு பகவான் வந்து இப்போ புத்திரஸ்தானம் ஐந்தாம் இடத்துல இருந்தானா அது காரகோ பாவனாஸ்தி அப்படின்னா சில லக்னங்களுக்கு வந்து அது காரகோ பாவனாஸ்தியில வராம விதி விலக்குகள் ஆயிடும். அது என்ன அப்படின்னா ஐந்தாம் பாவகம் வந்து குரு பகவானுக்கு வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அந்த இடத்துல குரு தனிச்சே உட்கார்ந்து இருந்தாலும் அது காரகோ பாவனாஸ்தி விதியில வராது, அது விதி விலக்கு ஆகிடும். அந்த திசையே நடந்தாலும் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. சரிங்களா? அதுதான் அது எந்தெந்த லக்னம் அது எந்த மாதிரி இருக்கணும் அப்படிங்கிறத நான் போட்டு உங்களுக்கு காட்டுறேன். சரிங்களா? பாவத்தை கட்டத்திலேயே போட்டு காட்டுறேன். இப்போ வந்து ஐந்தாம் அதிபதி ஆன குரு பகவான் ஆட்சி பெற்றிருந்தால் அந்த காரகோ பாவனாஸ்தி இல்லை. அது எந்தெந்த லக்னம் அப்படிங்கிறத நான் பாட்டு காட்டுறேன். இப்போ விருச்சக லக்னம் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா ஐந்தாம் இடம் மீனமா வரும். அதாவது 1 2 3 4 5, ஐந்தாம் இடம் புத்திரஸ்தானம். இங்க குரு இருந்தா இது விதியின்படி ஐந்தாம் இடத்தில் புத்திரஸ்தானத்தில் காரகர் போய் உக்காந்தா அது விதிப்படி காரகோ பாவநாஸ்தி ஆகும். ஆனா விதி விலக்கு என்ன சொல்லுது அப்படின்னா, இந்த ஐந்தாம் இடம் வந்து அந்த ஸ்தானத்துக்கு அதிபதியே அவரே ஆவறதுனால அங்க ஆட்சி பெற்று இருப்பதால நல்லா வலுவா இருக்காரு. இங்க தனிச்சே இருந்தாலும் சரிங்க, எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது. குரு திசையே நடந்தாலும் அவங்களுக்கு அந்த ஸ்தானாதிபதி அந்த ஸ்தானத்துல உக்காந்து என்ன பலன் தரணுமோ அங்க நிச்சயமா அந்த குரு பகவான் தன்னுடைய காரக பலனும் கொடுத்துட்டு தான் அந்த திசையில போவார். சரிங்களா? இது விதி விலக்காயிடும். சரிங்களா? இங்க குரு பகவான் என்ன சாரத்துல இருக்காங்கன்னு பாத்துக்கோங்க. சரிங்களா? இங்க வந்து குரு பகவான் அந்த சாரநாதனும் நல்ல அமைப்புல இருக்கணும். அவங்க பாதிக்கப்படாம இருக்கணும். பாதிக்கப்பட்டிருந்தா ரொம்ப அதாவது ரொம்ப காலதாமதம் ஆவறதுக்கு வாய்ப்பு உண்டு. அங்க ஸ்தான வலுவோடு இருந்துச்சுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு சுய புக்தியிலே புத்திர பாக்கியம் கண்டிப்பா கொடுத்துருவாரு குரு பகவான். சரிங்களா? அடுத்த லக்னமானது மீன லக்னம். மீன லக்னத்துக்கு ஐந்தாம் இடம் கடகமா வரும். 1 2 3 4 5 கடகமா வரும். இங்க வந்து குரு பகவான் உச்சம் பெறுவார். இங்க குரு பகவான் உச்சம் பெறுவார். இந்த அமைப்புல இருந்தா அவர் லக்னத்தையும் பார்த்துருவார் அப்படிங்கிற அமைப்பு நல்ல அமைப்பு. சரிங்களா? இங்க குரு திசையே நடந்தாலும் இங்க காரகோ பாவநாஸ்தி விதியில வராம விதி விலக்காயிடும். நல்ல யோக பலன் தான் கொடுப்பாரு. சரிங்களா? லக்னாதிபதி உச்சம் பெற்றிருக்கார் அப்படிங்கிறதுனால நல்ல பலனை கொடுக்கும். புத்திர பாக்கியம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. இது காரகோ பாவநாஸ்தி விதியிலிருந்து விதி விலக்காயிடும். சரிங்களா? இங்க சந்திர பகவான் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அவர் இங்க மூன்றாம் இடத்துல உச்சம் பெற்று இருந்தா நல்ல சிறப்பான பலன் கொடுப்பாரு. அல்லது லக்னத்துக்கோ மறையாம குருவுக்கோ மறையாம அமைப்புல இருந்தாலும் நல்ல பலன்களே கொடுப்பார். ஆனா இங்க சந்திரன் நீச்சம் ஆயிட்டாங்கன்னா இங்க ஸ்தான வலு இழந்துருவார் குரு பகவான். அப்படிங்கறதுனால இந்த அமைப்புல சந்திரன் இருந்தா கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். சரிங்களா? இந்த அமைப்புல இருந்துச்சுன்னா கண்டிப்பா பாதிப்பு கொடுக்கும். அப்படின்னா இங்க செவ்வாய் கூட இந்த ஸ்தானத்துக்கு அதிபதி எப்படி இருக்காங்கன்னு அடுத்த வரி பார்க்க போயிடுங்க. அடுத்ததா இங்க சந்திரன் நீச்சமா மட்டும் இருக்காரா இல்ல நீச்சம் பங்கமா இருக்காரான்னு செக் பண்ணிடுங்க. சரிங்களா? இங்க நீச்சம் பங்கமா இருந்தா இங்க ஓரளவு உச்சம் பெற்ற குரு பகவானுக்கு வந்து ஒன்றும் பிரச்சனை இருக்காது. சரிங்களா? ஓரளவு அந்த திசை முடிகிற கண்டிஷனாவது அவங்களுக்கு அந்த காரக பலனை கொடுத்துட்டு தான் போவார். சரிங்களா? அதே போல் சாரநாதனையும் பார்த்துக்கங்க. அங்கே குரு பகவான் எந்த சாரத்தில் இருக்காரோ அந்த சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கங்க. இங்கே வந்து செவ்வாய் இங்கே ஆட்சியாகவோ அல்லது உச்சமாகவோ இருந்தாலும் இங்கே சந்திரனுக்கு ஸ்தான வலு வந்துடும். அப்படிங்கிறதுனால இங்கே சந்திரன் நீச்சபங்க ராஜ யோகா அமைப்பில் போயிட்டா அப்படிங்க இருந்தாங்கன்னா அந்த திசையில அவங்களுக்கு பாதிப்பு இல்லாமல் யோகமாக செய்ய ஆரம்பிச்சிடும், புத்திர பாக்கியம் கொடுத்துரும். சரிங்களா? இங்கேயும் காரகோ பாவநாஸ்திலிருந்து விதியிலிருந்து விதி விலக்காயிடும். சரிங்களா? இதெல்லாம் பாதிப்பு கொடுக்காது. அடுத்தது வந்து சிம்ம லக்னம். இந்த சிம்ம லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல குரு ஆட்சி பெறுவார். குரு ஆட்சி பெறுவார். இங்க மூலத்திருகோண வீடு ஆண் ராசி. இங்க குரு பகவான் வந்து ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இதுவும் விதியிலிருந்து விதி விலக்காயிடும். இங்க குரு பகவான் நல்ல அமைப்புல இருக்கிறதுனால கண்டிப்பா அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. சரிங்களா? இங்கேயும் சாரநாதன் எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. சரிங்களா? இதுவும் தோஷம் விதியிலிருந்து விதி விலக்காயிடும். சரிங்களா? இது வந்து இந்த அமைப்புங்க. இப்போ அந்த ஸ்தானத்துல அந்த காரகரான 5ஆம் பாவத்துல அந்த 5ஆம் இடத்துல வந்து குரு பகவான் போய் உக்காந்துருக்காரு இல்லைங்களா, காரகர். அவர் வந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தா நிச்சயமா பாதிப்பு கொடுக்க மாட்டாரு. இது காரகோ பாவ நாஸ்தி விதியிலிருந்து விதி விலக்காயிடும். சரிங்களா? அந்த திசையே நடந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் கிடைக்கும். சரிங்களா? அடுத்தது வந்து மற்ற லக்னத்துக்கு வந்து நான் ஏற்கனவே ஒவ்வொரு டைம் சொல்லிட்டே வரேன். அது என்னன்னா அந்த ஸ்தானத்துல போய் மற்ற லக்னத்துக்கு இப்போ நான் 3 லக்னம் கொடுத்தேன் இல்லைங்களா, ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தால் விதியிலிருந்து விதி விலக்காயிடும். ஆனால் மற்ற லக்னத்துக்கும் சொல்லணும் இல்லைங்களா, 5ஆம் இடத்துல தனிச்சு உக்காந்தானா ஏதாவது பாதிப்பு கொடுக்குமா அப்படின்னா அந்த அந்த மற்ற லக்னங்களுக்கு நீங்கள் எப்படி எடுக்கணும் அப்படின்னா அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துங்க. அவங்களும் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்தானா அந்த ஸ்தானத்திலேயே குருவோடவே சேர்ந்து இருந்தானா அது பாதிப்பு கொடுக்காதுங்க. சரிங்களா? அல்லது தனிச்சு தான் இருக்காரு, அந்த ஸ்தானாதிபதி கூட இல்லை அப்படின்னு இருந்தானா அங்க வந்து அந்த லக்னத்துக்கு சுப கிரகங்கள் கூட சம்பந்தப்பட்டிருக்கான்னு பார்த்துக்குங்க. சம்பந்தப்பட்டு பார்வையோ சேர்க்கையோ பட்டிருந்தானா அதுவும் அது பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? தனிச்சு உட்காந்துருந்தா அது கண்டிப்பா பாதிப்பு கொடுக்குங்க. ஏன்னா தனிச்சு அப்படின்னா குரு அந்த இடத்துல உட்காந்துருக்காரு, 5ஆம் பாவத்துல உட்காந்துருக்காரு, அந்த குருவோட சேர்ந்து இல்லை அப்படின்னு இருந்தாலும் பார்வை ஏதாவது இருக்குதான்னு பாருங்க. அந்த 5ஆம் இடத்துல இருக்கிற தனிச்ச குருவுக்கு அந்த லக்ன சுபர்களுடைய பார்வை இருந்தாலும் அது கூட நல்ல பலன்கள் கொடுக்கும். சரிங்களா? அந்த விதியிலிருந்து விதி விலக்காயிடும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அல்லது இல்லை அப்படின்னா மெயினாக அந்த லக்னாதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கலாம். இப்போ நான் உதாரணத்துக்கு வந்து ஒரு லக்னத்தை போட்டு காட்டுறேன். சரிங்களா? இந்த லக்னம் வந்து கடக லக்னமாக வருங்க. கடக லக்னத்துக்கு இது நான் யாருடைய ஜாதகம்னு நான் சொல்கிறேங்க. சரிங்களா? இது நான் போட்டதும் நீங்கள் ஓரளவு புரிஞ்சிருப்பீங்க இது யாருடைய ஜாதகமாக இருக்கும் அப்படின்னு. இந்த ஜாதகருக்கு வந்து யாருடைய ஜாதகம் அப்படின்னா நம்ம கலைஞர் ஐயாவுடைய ஜாதகம். சரிங்களா? அவங்கள பற்றி நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கள. இங்கே பாருங்க, அவங்களுடைய லக்னத்தை அவங்களுடைய ஜாதகத்தையே நான் உதாரணமாக உங்களுக்கு போட்டே காட்டுறேன். சரிங்களா? இப்போ வந்து அவர் வந்து பிறந்தது கடக லக்னத்தில் பிறந்தார். சரிங்களா? ரிஷப ராசி. சரிங்களா? இந்த அமைப்பில் அவங்களுக்கு 5ஆம் இடத்துல வந்து குரு இருக்கார், வக்கரம் பெற்று தான் இருக்கார். சரிங்களா? இது வந்து காரகோ பாவநாஸ்தி விதியில இருக்கு. சரிங்களா? இந்த அமைப்புல இருந்தும் இங்க இந்த லக்னாதிபதி வலுத்து இங்க பாருங்க உச்சம் பெற்று அந்த ஸ்தானத்தை பார்வை செய்கிறார். லக்னாதிபதி வலுத்து, இப்போ லக்னாதிபதி வலுத்து 5ஆம் இடத்தை பார்த்தாலும் அவங்களுக்கு நல்ல அமைப்பு தான் கொடுக்கும். சரிங்களா? இது நம்ம கலைஞர் ஐயாவுடைய ஜாதகம். சரிங்களா? இங்க பாருங்க, இந்த ஸ்தானாதிபதி போய் உச்சம் பெற்றிருக்காரு. இங்க ஸ்தானத்துல குரு இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை வந்து லக்னாதிபதி வலுத்து பார்க்கறதுனால அவங்களுக்கு எப்படி இருக்காரு அப்படின்னு உங்களுக்கே தெரியும். சரிங்களா? பேரன் பிள்ளைங்களோட எப்படி இருக்காருன்னு. சரிங்களா? இதுதாங்க அந்த ஸ்தானத்தையும் வந்து, ஏன்னா நான் வந்து வேற யாருடைய ஜாதகம் சொன்னாலும் அவ்வளவா தெரியாது. இது நம்மளுக்கு நல்லா தெரிஞ்ச ஜாதகம், நம்ம கலைஞர் ஐயாவுடைய ஜாதகம். அவர் அவங்களுடைய குடும்பம் எல்லாமே நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். அப்படிங்கிறதுனால தான் அவருடைய ஜாதகமே நான் இங்கே உதாரணமாகவே போட்டேன். சரிங்களா? இங்கே அவருக்கு அந்த மாதிரி அமைப்பு இருந்தும் எந்த மாதிரி இருக்காங்க அப்படின்னு இப்படிதாங்க. அங்க 5ஆம் இடத்துல குரு இருந்தாலும் சரிங்க, அங்க 5ஆம் இடத்து அதிபதி எப்படி இருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. அவங்களும் எந்த விதத்திலும் பாதிக்கப்படாமல் இருக்கணும். சரிங்களா? அந்த 5ஆம் இடத்தை வந்து அந்த லக்ன சுபர்கள், இப்போ லக்ன சுபர்கள் அப்படின்னா லக்னாதிபதி, அந்த 5ஆம் இடத்த அதிபதி 5ஆம் இடத்தையோ பார்வையோ சேர்க்கையோ படுறது. அடுத்தது வந்து 9ஆம் அதிபதி பாக்கியாதிபதி, இவங்களை ஏதாவது ஒரு விதத்துல அந்த 5ஆம் இடத்தை சம்மந்தப்பட்டுட்டாலோ அந்த 5ஆம் இடத்துல குரு இருந்தாலும் வக்ரம் பெற்று காரகர் வக்ரம் பெற்றே நின்றுருக்காரு பாத்தீங்களா? இப்படி இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பா புத்திர பாக்கியம் உண்டு. சரிங்களா? இப்படிதாங்க அந்த ஸ்தானத்தையும் அந்த பாவத்தை அந்த ஸ்தானத்துல யார் இருந்தாலும், அந்த குரு பகவான் இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை யார் பார்க்கறாங்க, அந்த ஸ்தானாதிபதி எந்த நிலைமையில இருக்காங்க, இதெல்லாம் நம்ம அப்படியே ஸ்டெப் ஸ்டெப்பா செக் பண்ணிட்டு போனானா அங்க குரு திசையே நடந்தாலும் சரிங்க அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு. அந்த எந்த காலகட்டத்துல நடக்கும் பத்திரபாகியம் கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கிட்டானா அந்த சுய புத்தியில கிடைக்குமானா அந்த குரு அந்த இடத்துக்கு அந்த லக்னத்துக்கு சுபரா இருந்தானா யோகரா இருந்தானா, இந்த லக்னத்துக்கு பாருங்க, நம்ம ஐயாவுடைய கடக லக்னத்துக்கு அவர் பாக்கியாதிபதியா வருவார். 7, 8, 9ஆம் அதிபதியா வருவார். இவர் வந்து இவர் யோகர் அப்படி இந்த லக்னத்துக்கு சுபர் யோகர் அப்படிங்கிறதுனால இந்த மாதிரி அந்த லக்னத்துக்கு சுபர் யோகரா அந்த குரு பகவான் வந்துட்டாலும் எந்த ஒரு நிலைமையிலும் அவங்களுக்கு பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரிங்களா? அந்த லக்னத்துக்கு சுபர் அப்படிங்கிறதுனால அவர் வந்து யோக பலனையே கண்டிப்பாக கொடுத்தே தீரணும் அப்படிங்கிறதுனால அவர் இந்த மாதிரி வக்ரம் ஆகி இருந்தாலும் அந்த சுய புக்தியில கொடுக்கல அப்படிங்கனாலும் அடுத்தடுத்து வர புக்திகள் அந்த லக்னத்துக்கு சம்பந்தப்பட்டு யோகரா அமைப்புல வரும்போது அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைச்சிடும். சரிங்களா? இதுதாங்க. இப்ப காரகோ பாவனாஸ்தியில இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை பிரிச்சு பிரிச்சு நம்ம செக் பண்ணிட்டானா அது அந்த எந்த டைம்ல கிடைக்கும் அப்படிங்கிறத நம்ம டக்குன்னு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து ஸ்தானத்துக்கு நான் இப்போ சொன்னேன் இல்லைங்களா, இந்த அமைப்புல மற்ற லக்னத்தை இதே மாதிரி செக் பண்ணி பிரிச்சு பிரிச்சு பார்த்துக்கோங்க. சரிங்களா? அவர் குரு பகவான் ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்துட்டா அது காரகோ பாவனாஸ்தியில வராது, அது வந்து விதியிலிருந்து விதி விலக்காயிடும். மற்ற லக்னத்துக்கு இந்த மாதிரி அந்த ஸ்தானாதிபதியும் பிரிச்சு பிரிச்சு நம்ம செக் பண்ணிட்டானா ஓரளவு டக்குன்னு முடிவு எடுத்துடலாம். சரிங்களா? இப்போ வந்து குரு புத்திர காரகர் அப்படிங்கிறதுனால இப்போ அந்த ஸ்தானத்துக்கு உண்டான பலன் சொல்லிட்டேன். அடுத்தது வந்து அவர் தனத்துக்கும் காரகர் அப்படிங்க வர்றதுனால அவர் 2ஆம் இடம் தனஸ்தானம் அப்படிங்கிறதுனால அது வந்து பாதிப்பு கொடுக்குமா? தனக்காரகன் தனஸ்தானத்துல இருந்தா அது எப்படி வசதி வாய்ப்பு வருமா, பொருளாதாரம் வளர்ச்சியெல்லாம் இருக்குமா, அவர் திசை நடந்தா அதாவது பிரச்சனை வருமா அப்படின்னா அதை பற்றியும் கொஞ்சம் நான் சொல்லிடுறேன். சரிங்களா?
இப்போ தனத்துக்கு காரகரா குரு பகவானே வர்றதுனால அவர் இரண்டாம் இடம் தனஸ்தானத்துல இருந்தா அதுவும் காரகோ பாவனாஸ்தியில வந்துருமா அப்படின்னா வராத அமைப்பு என்னென்ன அப்படின்னு நான் சொல்றேங்க. இங்க பாருங்க, விருச்சக லக்னத்துக்கு இரண்டாம் இடத்த அதிபதி அவரே ஆவார். இங்க இரண்டாம் அதிபதி இரண்டாம் இடத்துல ஆட்சி பெற்று தனஸ்தானாதிபதி தனஸ்தானத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இது வந்து எந்த ஒரு பாதிப்பும் கொடுக்காதுங்க. இங்க குரு தேசம் நடந்தானே இந்த ஜாதகருக்கு யோக பலனை தான் கொடுக்குமே தவிர நல்ல வசதி வாய்ப்பு, குடும்ப வந்து அந்தஸ்து, கௌரவம், இது எல்லாமே சொல்வாக்கு செல்வாக்கு எல்லாமே இந்த ஜாதகருக்கு நிறைவா இருக்கும். தொழில் ஸ்தானத்தை 10ஆம் பார்வையா பார்க்கறதுனால தொழில் முன்னேற்றம், தொழில் மூலியமா வருமானம், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் யோக பலன் தான் கொடுக்குமே தவிர தோஷமா காரக பாவக வந்து அந்த காரகர் அந்த காரகத்திலே இருக்கிறதுனால பாவனாஸ்தி அமைப்புல வராம திசை நடந்தாலும் யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. அதே போல கும்ப லக்னத்துக்கு 2, 11 குடையவர் இரண்டாம் இடத்திலே ஆட்சி பெற்று இருக்கிறதுனால இதுவும் நல்ல யோகமாக தான் பேசுமே தவிர பாதிப்பு கொடுக்காது இந்த இரண்டு லக்னத்துக்குமே. இங்க மெயினா பார்க்கணுங்க, இது என்னன்னா இந்த லக்னத்துக்கு இவர் யார் அதையும் நாம் செக் பண்ணியே ஆகணும். அப்படிங்கிறதுனால இங்க இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கிறது இவங்களுக்கு வந்து வசதி வாய்ப்பு குறைபாடு எதுவுமே வராது. சரிங்களா? நல்ல பொருளாதார வளர்ச்சி, தொழில் முன்னேற்றம் எல்லாமே இருக்கும் ஜாதகருக்கு. ஆனா குடும்பம் அப்படின்னு வந்துட்டா உடனே சந்திரனை போய் பார்த்துருங்க, அவருக்கு சாரநாதனம் பார்த்துருங்க. சரிங்களா? அது மெயினாக பார்த்தே ஆகணும். இங்க குடும்பஸ்தானாதிபதி எந்த அளவுக்கு வலுவா இருக்காரோ அந்த அளவுக்கு குரு பகவான், ஏன்னா இந்த லக்னத்துக்கு அவர் பாதகாதிபதி, அவர் உச்சம் பெற்று இருப்பது குடும்ப வாழ்க்கை அப்படிங்கிற வரும்போது அதில் பிரச்சனை கொடுப்பாரு, பாதிப்பும் கொடுப்பாரு. சரிங்களா? பாதகாதிபதி வலுத்து திசை நடந்தா. சரிங்களா? ஆனா பொருளாதாரத்துல எதுலையும் பிரச்சனை இருக்காது, நல்ல வசதி வாய்ப்பு, குருவுக்கு உண்டான அமைப்புல என்னென்ன தரணுமோ முழுமையா கொடுப்பார் அந்த ஜாதகருக்கு. ஆனா குடும்பம்னு வந்துட்டா, மனைவின்னு வந்துட்டா கண்டிப்பா அதில் கை வைப்பார், பிரச்சனை கொடுப்பார். சரிங்களா? அங்க குடும்பஸ்தானம் நல்லா வலுவா இருந்துச்சுன்னா இங்க 7ஆம் இடத்துல புதன் ஓ 5ஆம் அதிபதியோ சனியோ சம்பந்தப்பட்டுட்டானா பாதிப்பு குறையும். சரிங்களா? அல்லது அந்த குரு பகவானுக்கோ அங்க சனியுடைய நட்சத்திரமான பூச நட்சத்திரத்துல குரு பகவான் இருந்தாலும் சரிங்க, இல்லை சனியுடைய பார்வை இருந்தாலும் சரிங்க. இரண்டாம் இடத்தை சனி பகவான் பார்க்குறாருன்னு நினைக்காதீங்க. இந்த லக்னத்துக்கு அஷ்டமாதிபதியும் பார்க்காதீங்க, அவர் அந்த லக்னத்துக்கு பாக்கியாதிபதி அப்படிங்கிறதுனால அதுவும் யோகமாக தான் பேசும். சரிங்களா? இங்கே வந்து பாதகத்தன்மை இருந்தாலும் பொருளாதாரத்தில் எந்த விதத்திலும் பாதிப்பு இருக்காது. பொருளாதார வளர்ச்சி இருக்கும், தொழில் எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்கும். சரிங்களா? இதே மாதிரி மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டானா இப்போ நான் மேலே சொன்ன மாதிரி தனிச்ச குருவா இருக்காரான்னு பார்த்துங்க. மற்ற லக்னத்துக்கு இங்கே குரு ஆட்சி உச்சமாக இருந்தால் பொருளாதார பிரச்சனை, பணத்துக்கு காரகரா அப்படிங்கிறதுனால பாதிப்பு கொடுக்க மாட்டாரு, யோகமாக தான் பேசுவார். இந்த ஒரு லக்னத்துக்கு மட்டும் மனைவி அப்படிங்க வரும்போது கொஞ்சம் பிரச்சனை கொடுப்பார். அது எந்த அமைப்புன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். மற்ற லக்னத்துக்குன்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அங்கே குரு பகவான் இரண்டாம் இடத்துல இருந்தானா அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்க, கூடவே ஆட்சியாக உச்சமாகவோ இருந்தால் பாதிப்பு கொடுக்க மாட்டார். சரிங்களா? மற்ற இடத்துல ஒரு வேற இடத்துல கூட ஆட்சி உச்சமாக கூட இருக்கலாம். சரிங்களா? இல்லை கூடயே இருந்தாலும் அந்த ஸ்தானத்தை பார்த்தாலும் பாதிப்பு அவ்வளவா இருக்காது. அல்லது லக்னாதிபதி, ஐந்தாம் அதிபதி, ஒன்பதாம் அதிபதி இவங்கள் மூலயமா ஏதாவது ஒரு சம்பந்தம் இருந்துட்டாலும் பாதிப்பு கொடுக்காது. சரிங்களா? இல்லை எந்த சம்பந்தமே இல்லை அப்படின்னா தனிச்சு உட்காராம அந்த குரு பகவான் வக்ரமா இருக்காரான்னு பார்த்துக்கோங்க. என்னடா தனத்துக்காரகர் தனஸ்தானத்திலே உட்காந்து வக்கரமாயிட்டா எப்படி வசதி இருக்குமா அப்படின்லாம் நினைக்காதீங்க. தனித்த குரு அவங்க வந்து லக்னம் இரண்டாம் இடத்துல உட்காந்து இருந்தானா கண்டிப்பாக கொஞ்சம் பாதிப்பு கொடுப்பாரு. ஏன்னா அந்தணன் தனித்து இருந்தால் அவ கீர்த்தி மெத்தை உண்டுன்னு ஒரு பாடல் உண்டு இல்லைங்களா? அதனால அங்க குரு பகவான் வந்து தனிச்சு இல்லாம யார் மூலியமாவது ராகு கேது கூட சம்மந்தப்பட்டுட்டாலும் சரிங்க, அது அவ்வளவா பாதிப்பு கொடுக்காது. இருந்தாலும் அந்த ராகு கேதுக்கு வந்து சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காங்க, யோகமா இருக்காங்களா, அந்த ஸ்தானாதிபதி, அதாவது ராகுவும் கேதுவும் கூட ஜாயிண்டா இருந்தா ராகுக்கு எப்படி பலன் எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முறை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். அந்த அமைப்புல ராகு யோகமாகவோ அல்லது கேது யோகமாகவோ இருந்து அந்த குருவோட சேர்ந்து இருந்தாலும் பாதிப்பு அவ்வளவா இருக்காது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்புல. அல்லது இல்லை அப்படின்னா அந்த குரு தனிச்சு இல்லாம வக்கரமா இருந்தாலும் பாதிப்பு அவ்வளவா இருக்காது. சரிங்களா? இல்லை திசையே வரல அப்படின்னாலும் பிரச்சனை இல்லைங்க. சரிங்களா? இரண்டாம் இடத்துல தனிச்சு குரு உக்காந்துருக்காரு, வக்கரமாவல எந்த கிரகத்தோடையும் சம்மந்தப்படலை அப்படின்னாலும் அந்த திசையே வரலை அப்படின்னாலும் அந்த இடத்த நம்ம மறந்துடலாம். அந்த குரு பத்தியும் பிரச்சனை கிடையாது. சரிங்களா? இந்த மாதிரி தாங்க இரண்டாம் இடத்துல குரு இருந்தாலும் இப்படி நம்ம ஸ்டெப் ஸ்டெப்பா செக் பண்ணிட்டு அந்த அமைப்புல அந்த ஸ்தானாதிபதி எப்படி இருக்காங்க, அவருக்கு சாரம் கொடுத்தவர் எப்படி இருக்காங்கன்னு நம்ம பிரிச்சு பிரிச்சு செக் பண்ணிக்கிட்டே வந்தாங்கன்னா அந்த திசையே நடந்தாலும் அந்த காரகர் காரக ஸ்தானத்துல இருந்தாலும் அது பாதிப்பு கொடுக்காம யோகமா பேசிட்டு போயிடும். சரிங்களா? அதே போல புத்திரஸ்தானம் அப்படின்னு நான் சொன்னேன் இல்லைங்களா? அந்த குரு பகவான் ஐந்தாம் அதிபதி, ஐந்தாம் இடத்துல பாவத்துல காரகர் போய் உட்காந்து ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து பிரச்சனை கொடுக்காது. சரிங்களா? காரகோ பாவநாஸ்தி விதியில வராது, விதி விலக்காயிடும். அல்லது அந்த குரு பகவான் உக்காந்து இருந்தாலும் மற்ற லக்னத்துக்கு அந்த லக்னத்துக்கு யோகர்கள் சம்பந்தப்பட்டுட்டாலும் அல்லது லக்னாதிபதியை வலுத்து பார்த்தாலும் அங்க காரகோ பாவ நாஸ்தி விதியிலிருந்து விதி விலக்காயிடும். அந்த திசையே நடந்தாலும் அது யோகமாக தான் பேசுமே தவிர தோஷமா பேசாது. சரிங்களா? அல்லது அந்த லக்னத்துக்கு குரு பகவான் யோகரா இருந்தா, நட்பு கிரகமாக இருந்தா, அது சுய புக்தியில புத்திரம் பாக்கியம் கொடுக்கல அப்படின்னாலும் அந்த திசை காலங்கள்ல வந்து அந்த வர்ற புக்திகள்ல ஏதாவது அந்த லக்னத்துக்கு சுபர்கள் ஐந்தாம் பாவத்துக்கு ஏதாவது ஒரு விதத்துல ஐந்தாம் அதிபதியோட சாரம் வாங்கியோ அல்லது பார்வை வாங்கியோ ஏதாவது புக்தி வந்தாலும் அந்த காலகட்டங்களில் காரகருடைய திசை பாதிக்கப்பட்டு நடந்துட்டு இருந்தாலும், அதாவது ஸ்தானத்திலேயே உட்காந்து திசை நடந்துட்டு இருந்தாலும் இந்த புக்திகள் வருது இல்லைங்களா, அந்த புக்தி நாத கிரகங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த ஐந்தாம் அதிபதியோட ஏதாவது ஒரு விதத்துல சம்பந்தப்பட்டு புக்தி நடந்தா அந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு புத்திர பாக்கியம் உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அல்லது லக்னாதிபதியை அந்த ஐந்தாம் இடத்தை பார்த்து வலுத்து பார்த்து புக்தி நடந்தாலும் அந்த காலகட்டங்களில் அவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா காரகர் திசை நடந்துட்டு இருக்கு, கண்டிப்பா அந்த புக்திகள்ல கொடுக்கறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். சரிங்களா? இப்படிதாங்க ஸ்டெப் ஸ்டெப்பாக நம்ம பிரித்து பார்த்துட்டு போனால் ஓரளவுக்கு நம்ம டக்குன்னு எடுத்துடலாம் பலன். சரிங்களா? இன்னைக்கு வந்து குரு புத்திர காரகர் அப்படிங்கிறதுனால அவர் புத்திரஸ்தானத்துல இருந்தா எப்படி இருக்கும், தனத்துக்கு காரகர் அப்படிங்கிறதுனால தனஸ்தானத்துல இருந்தா எப்படி இருக்கும், அது எப்படி தோஷமா பேசும் யோகமா பேசும் அப்படிங்கிறத, யோகமா எப்படி பேசணுங்கிறது அதிகமா நான் எடுத்து சொல்லிட்டேன். சரிங்களா? இப்ப தோஷமா பேசணும் அப்படின்னா இந்த ஸ்தானத்துல அந்த குரு பகவான் உட்காந்து, அதாவது புத்திரஸ்தானத்துல குரு பகவான் உட்காந்து அல்லது தனஸ்தானத்துல குரு பகவான் உட்கார்ந்து இருந்து அந்த லக்னத்துக்கு பாவர்கள் சம்பந்தப்பட்டுட்டா அதுதாங்க தோஷமா பேசுமே தவிர மற்றதெல்லாம் நான் மேல சொன்ன அமைப்பெல்லாம் இருந்தாங்கன்னா அது வந்து யோகமா தான் பேசும். சரிங்களா? தோஷமா பேசணும்னா அந்த லக்னத்துக்கு பாவ கிரகங்களான 6, 8, அதாவது 6ஆம் அதிபதி, 8ஆம் அதிபதி, 12ஆம் அதிபதி, இவங்கெல்லாம் பாவ கிரகங்களா வருவாங்க. இவங்க ஏதாவது ஒரு விதத்துல அந்த குரு பகவானோட சம்பந்தப்பட்டுட்டா அதுதாங்க தோஷமா பேசும். சரிங்களா? மற்ற விதத்துல தோஷமா பேசாது, யோகமா தான் பேசும். சரிங்களா? இதாங்க காரகோ பாவநாஸ்தி விதியிலிருந்து விதி விலக்குகள் இவ்வளவு ஆகுங்க. சரிங்களா? இன்னைக்கு வந்து குரு பகவான் பத்தி பார்த்தோம். நாளைக்கு சனி பகவான் பத்தி பார்க்கலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.